வணக்கம். இன்றைக்கி புடலங்காய் பொரியல் முட்டை சேர்த்து செய்ய போகிறோம். முட்டை சேர்க்குறதுனால புடலங்காய் வாசமே சுத்தமாக இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். அடுப்பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கணும். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு உடனே கலந்து விடாமல் ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்த்துக்கலை. எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் பல்லாரி வெங்காயம் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஆம்லெட் மாதிரி செய்ய போகிறேன். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் புடலங்காய் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.